தமிழ்நாடு வெல்டிங் உரிமையாளர்கள் நல சங்கத்தின் இரண்டாவது மாநில மாநாடு நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே உள்ள சோத்துப்பாக்கம் தனியார் திருமண மண்டபத்தில் தொழிலாளர்கள் தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு வெல்டிங் உரிமையாளர்கள் நல சங்கம் சார்பில் இரண்டாவது மாநில மாநாடு மாநில தலைவர் குணசேகரன் தலைமையில் நடைபெற்றது. தமிழகத்திலிருந்து பல்வேறு மாவட்டங்களில் உள்ள சங்க உறுப்பினர்கள் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இம்மாநாட்டில் பேரணியாக சென்று சங்க கொடி ஏற்றப்பட்டது. அதன் பிறகு மாநாடு தொடங்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக இளைஞரணி தலைவர் கோ பா செந்தில்குமார் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி தொழிலாளர்கள் மத்தியில் பேசினார். அப்போது உலகில் பெரும் பணக்காரர்கள் யார் என்றால் தொழிலாளர்கள்தான். அவர்கள் சம்பாதிக்கும் பணத்தை சிறுக சிறுக சேமித்து வைத்தால்தான் அவர்கள் முதலாளி ஆவார்கள். வெல்டிங் தொழிலாளர்களுக்கு முக்கியம் உடல் ஆரோக்கியம். உங்கள் உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளுங்கள். சேமிப்பது அவசியம். மேலும் அனைவரும் காப்பீடு செய்து வையுங்கள் என்றார். மேலும் நீங்கள் உங்கள் உழைப்பை வீணடிக்காமல் சேமிப்பை செய்து முதலாளியாக வேண்டும் என அனைத்து தொழிலாளர்களையும் வாழ்த்தினார்.